நான் தொழில் செய்வதை விமர்சிப்பதா? குடும்ப செலவுக்கு பிச்சையா எடுக்க முடியும்? annamalai கடும் ஆவேசம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தான் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதும் தற்போது விவசாயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறார். ஆனால் இதை திமுகவினர் தவறான கோணத்தில் விமர்சித்து வருகிறார்கள். இதையடுத்து annamalai அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்துள்ளார். அதில், என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு என்ன தேவையோ அதற்காக நான் விவசாயத்தில் ஈடுபட்டு வருகிறேன். யாரையும் மிரட்டி பணம் பறிக்கவில்லை. நேர்மையாக விவசாய தொழில் செய்கிறேன். தொழில் செய்து பணம் வந்தால் தானே சாப்பிட முடியும். மண்ணை அள்ளி சாப்பிட முடியுமா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, இப்படி என்னுடைய நேர்மையான உழைப்பை கூட களங்கப்படுத்தினால் எப்படி குழந்தைகளுக்கு நான் எப்படி ஃபீஸ் கட்டுவேன்? எதை வைத்து என்னுடைய காருக்கு டீசல் போடுவேன்? நான் எந்த தொழிலும் செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இப்போது நான் கட்சியின் மாநில தலைவராக இல்லை. ஆனால் விவசாயம் செய்வதற்கு எனக்கு வாய்ப்புள்ளது. அதை பயன்படுத்திக் கொள்கிறேன் என்று கூறியுள்ள annamalai, மும்பையில் ஏற்கனவே நடந்தது போன்று இப்போது டெல்லியில் குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்துள்ளது. இது மிகவும் ஆபத்தானது. இதில் யாரும் அரசியல் செய்யாமல் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட்டு இது போன்ற தீவிரவாதத்தை முறியடிக்க வேண்டும். வெளிநாட்டு தீவிரவாதிகளை விட நாட்டுக்குள்ளே இருக்கும் தீவிரவாதிகள் ரொம்ப ஆபத்தானவர்கள். இது மதத்தை தாண்டியது. டெல்லியில் நடந்திருப்பது மிக மோசமான பயங்கரவாத தாக்குதல். அதனால் தமிழ்நாட்டிலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்காத அளவுக்கு உளவுத்துறை மூலம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். போலீசாரும் சுதந்திரம் கொடுத்து செயல்படுத்தினால் அவர்கள் தீவிரமாக கண்காணித்து எந்த ஒரு அசம்பாவித சம்பவங்களையும் தமிழ்நாட்டில் நடக்க விடாமல் தடுத்து நிறுத்துவார்கள் என்று கூறியிருக்கும் annamalai, டாக்டர்கள் என்றாலே அவர்கள் மீது மக்களுக்கு ஒரு மரியாதை இருந்தது. ஆனால் இப்போது டாக்டர்களே பயங்கரவாதம் செய்ததை முதல் முறையாக பார்த்திருக்கிறோம். டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தில் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, குஜராத், டெல்லி, உத்தரப்பிரதேசம் போன்ற 5 மாநிலங்கள் சேர்ந்த டாக்டர்கள் குழு சம்பந்தப்பட்டுள்ளார்கள். அதனால் சமூகத்தில் படித்த உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் மீதும் இனிமேல் நாம் கவனமாக இருக்க வேண்டும். யாரும் எதையும் செய்வார்கள் என்பதையே இந்த டெல்லி சம்பவம் நமக்கு உணர்த்தியிருக்கிறது என்று தெரிவித்துள்ளார் annamalai. அடுத்த செய்தி. பெரியவரை அவமதித்துவிட்டு திருப்பதிக்கு 44 லட்சம் லஞ்சம் கொடுப்பதா? k.n.nehru பதவிக்கு ஆப்பு. ஸ்டாலின் அறிவாலயத்தில் நடத்திய அவசர ஆலோசனை. திமுக அமைச்சர் k.n.nehru தனது இலாக்காவில் வேலைவாய்ப்பு கொடுப்பதற்காக 888 கோடி லஞ்சம் வாங்கிய விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அது குறித்து அடுத்த கட்ட விசாரணை நடத்த அமலாக்கத்துறை தயாராகி கொண்டு வருகிறது. ஆனால் இந்த நேரத்தில் திருப்பதி கோயிலுக்கு தனது பிறந்தநாள் அன்று 44 லட்சம் நன்கொடை கொடுத்திருக்கிறார் அமைச்சர் k.n.nehru. இது குறித்த செய்திகள் வெளியானதும் கடுமையான விவாதங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. 888 கோடி லஞ்ச விவகாரம் வெளியில் தெரிந்துவிட்டது என்றதும் திருப்பதி ஏழுமலையானிடத்தில் சரணராகிவிட்டார் k.n.nehru. லஞ்சம் வாங்கிய தன்னை காப்பாற்றுமாறு ஏழுமலையானுக்கே 44 லட்சம் இவர் லஞ்சமாக கொடுத்திருக்கிறார் என்று பலரும் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள்.
இந்த நிலையில் இன்று இந்த 44 லட்சம் நன்கொடை குறித்து மீடியாக்கள் அமைச்சர் நேருவிடத்தில் கேள்வி எழுப்பினார்கள். அப்போது திராவிட கொள்கை, பெரியாரின் கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடிக்கிறீர்கள், ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு பணத்தை கொடுக்காமல் பணக்கார கோவிலுக்கு வாரி வழங்கியது ஏன் என்று கேள்வி எழுப்பினார்கள். இதை கேட்டு கடுமையான கோபத்திற்கு ஆளான அமைச்சர் நேரு, ஏழுமலையான் எனக்கு பிடித்தமான கடவுள், அவருக்கு நான் நன்கொடை கொடுத்தால் என்ன தப்பு? திருப்பதி கோயிலுக்கு நான் பணம் கொடுக்க கூடாதா? யார் விமர்சனம் செய்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு அந்த கோயிலுக்கு நன்கொடை கொடுக்க வேண்டும் என்று தோன்றியது, அதனால் கொடுத்திருக்கிறேன். அங்கு வரும் மக்களுக்கு அன்னதானம் கொடுப்பதற்காகவே கொடுத்துள்ளேன். அதனால் 888 கோடி விவகாரத்திலிருந்து என்னை காப்பாற்ற திருப்பதி ஏழுமலையானுக்கு 44 லட்சத்தை நான் லஞ்சமாக கொடுத்ததாக யார் சொன்னாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என் மனசாட்சிப்படி இதை செய்திருக்கிறேன். அதனால் நல்ல நோக்கத்துடன் நான் கொடுத்ததை கடவுளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக இழிவாக பேச வேண்டாம் என்று கொந்தளித்த அமைச்சர் நேரு இடத்தில் திமுகவினர் நல்லவர்கள் போன்று நடிக்கிறார்கள் என்று இந்த நாடே சிரிக்கிறது என நடிகர் விஜய் கூறியிருக்கிறாரே என்று கேட்கப்பட்ட இன்னொரு கேள்விக்கு, அவருக்கு நாங்கள் நல்லவராக தெரியவில்லை என்றால் என்ன செய்ய முடியும்? நாட்டு மக்கள் முதலமைச்சர் mk.stalin அவரது ஆட்சியை வரவேற்கிறார்கள், அவரை நல்லவராக பார்க்கிறார்கள். அதிலும் தமிழ்நாட்டு பெண்கள் திமுக ஆட்சியை வரவேற்கிறார்கள். அதனால் திமுக நல்லவர்கள் போன்று பேசப்படவில்லை. நாங்கள் எப்போதுமே நல்லவர்கள்தான். விஜயோட இது போன்ற கேள்விகளுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது. நாட்டு மக்கள் எங்களை நல்லவர்களாக நினைத்தால் அதுவே போதும் என்று கூறியிருக்கிறார் அமைச்சர் நேரு. என்றாலும் 888 கோடி லஞ்ச விவகாரத்தில் உரிய பதில் கொடுக்காமல் நான் திருப்பதி கோயிலுக்கு 44 லட்சம் கொடுத்தேன் என்று நெஞ்சை நிமிர்த்தி பேசும் அமைச்சர் நேருக்கு அந்த திருப்பதி ஏழுமலையானே தண்டனை கொடுப்பான். ஊழல் செய்த யாரையும் கடவுள் தண்டிக்காமல் விடமாட்டார் என்று சோசியல் மீடியாவில் பலரும் அமைச்சர் நேருக்கு எதிராக கமெண்ட்டுகளை கொடுத்து வருகிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் இந்த விவகாரம் அண்ணா அறிவாலயத்தில் மிகப்பெரிய புகைச்சலை ஏற்படுத்தி இருப்பதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அது என்ன என்று விசாரித்த போது, கடந்த 9ஆம் தேதி தனது பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பதி கோவிலுக்கு k.n.nehru 44 லட்சம் கொடுத்ததை அந்த கோவிலில் டிஜிட்டல் பேனரில் வெளியிட்டு விட்டார்கள். இதை ஒட்டுமொத்த ஊடகங்களும் வெளியிட்டதோடு திராவிட கொள்கை கடைபிடிக்கும் திமுக பெரியார் வழியில் பயணிப்பதாக சொல்கிறோம். அப்படி ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு இன்னொரு பக்கம் நம்முடைய கட்சி அமைச்சர்களே கோவில்களுக்கு நன்கொடை வழங்கினால் எப்படி நம்மை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? திமுகவினர் மேடையில் மட்டும் வாய்க்கிழிய பேசுவார்கள், ஆனால் மேடையை விட்டு கீழே இறங்கினால் நெற்றியில் பட்டை போட்டுக்கொண்டு பஜனை பாடுவார்கள் என்றுதானே விமர்சிப்பார்கள். அமைச்சர் நேருவின் செயல்பாடு அதைத்தானே வெளிப்படுத்துகிறது என்று திமுகவின் பல அமைச்சர்களும் கொந்தளித்திருக்கிறார்கள். இந்த விவகாரத்தை உடனடியாக மு.க.ஸ்டாலினுக்கு தெரியப்படுத்தி ஏற்கனவே 888 கோடி லஞ்சம் வாங்கியிருக்கிறார், அது குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு அமலாக்கத்துறை தமிழக டிஜிபிக்கு புகார் கடிதம் அனுப்பியுள்ளது. இந்த விவகாரத்திலிருந்து வெளியில் வருவதை குறித்து யோசிக்காமல் கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்று இவர் திருப்பதி கோயிலுக்கு லஞ்சம் கொடுத்திருக்கிறார். இவரது செயல்பாடு அப்படித்தான் உள்ளது. கடவுளே இல்லை என்று சொல்லும் நம்முடைய கட்சிக்காரர்கள் இப்படி இந்து கோயில்களை தேடி சென்று கொடுத்தால் கிறிஸ்தவ முஸ்லிம்கள் நம்மை மன்னிப்பார்களா?
அப்படியே நன்கொடை கொடுத்தாலும் இத்தனை வெளிப்படையாக கொடுக்க வேண்டுமா? தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இவரது இந்த செயல்பாடு நம் மீது சிறுபான்மையினருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தும். ஏற்கனவே 2026 சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கிறது. நடிகர் விஜய் கிறிஸ்தவராக இருப்பதால் அந்த ஓட்டுகளை எல்லாம் அவர் தன் பக்கம் இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறார். இந்த நேரத்தில் எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போன்று திமுக அமைச்சர்கள் இந்து கோயில்களுக்கு லட்சக்கணக்கில் நன்கொடை கொடுத்தால் இவர்களும் ஓட்டுக்காக இந்துக்கள் பக்கம் திரும்பிவிட்டார்கள் என்று கிறிஸ்தவ முஸ்லிம்கள் நம்மை புறக்கணிக்க மாட்டார்களா என்று திமுகவின் சீனியர் அமைச்சர்கள் இதை மு.க.ஸ்டாலினிடத்தில் கொண்டு சென்று உள்ளார்கள். அதோடு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்போதுதான் சிறுபான்மையினருக்கு நம் மீது நம்பிக்கை ஏற்படும். குறிப்பாக பொன்முடியை கட்சியிலிருந்து தூக்கிவிட்டு சில மாதங்களுக்கு பிறகு சேர்த்து கொண்டது போல இவர் மீது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால்தான் இந்து கோயிலுக்கு நன்கொடை கொடுத்ததால் அவர் மீது நடவடிக்கை எடுத்துள்ளது திமுக என்று நம் மீது கிறிஸ்தவ முஸ்லிம்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். அவர்களின் நம்பிக்கை தான் நமக்கு ஓட்டுகளாக மாறும். அதனால் கண்டிப்பாக அமைச்சர் நேரு மீது நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். அவரை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்க வேண்டும் என்று திமுகவின் சீனியர் புலிகள் மு.க.ஸ்டாலினிடத்தில் தங்களது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளார்களாம். அதனால் எப்போது இந்த விவகாரத்தில் k.n.nehru மீது எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கலாம்? ஏற்கனவே 888 கோடி லஞ்ச விவகாரத்தில் அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறார். இதுவும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கட்சிக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அதனால் k.n.nehruவுக்கு செக் வைத்து விடலாமா என்று mk.stalin ஆலோசனையில் இருப்பதாகவும் அறிவாலய வட்டார தகவல் தெரிவிக்கிறது.